சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சபரிமலை ஐயப்பனின் வரலாறு தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி பிறந்தார், அவரோட வாழ்க்கை முறை என்ன, அவரோட வழிபாடு முறைகள் என்ன, இன்று வரைக்கும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பார்ட் பை பார்ட்டாக பார்க்க போகிறோம். அதாவது மன்னர்கள் காலத்தில் பந்தளராஜம் அப்படின்னு கேரளா கேரளாவில் ஒன்று இருந்திருக்கு. அங்கே ராஜாவும் ராணியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியமே கிடைக்கவில்லை. பல தெய்வங்களை வழிபட்டு அவங்களுக்கு கிடைக்கல. வேட்டைக்கு போகும்போது தான் கழுத்தில் மணியோட காட்டுக்குள்ளே ஒரு நதிக்கரை ஓரமாக ஒருத்தர் ஒரு சின்ன குழந்தை படுத்துருக்கு. வேட்டைக்கு போன ராஜா குழந்தையோட அழுகுற அழுகுரல் கேட்டு ரிட்டன் வந்து அந்த குழந்தைய எடுத்து, நமக்கு தான் குழந்தை பாக்கியம் இல்லை, இது வந்து தெய்வம் கொடுத்த வரம் அப்படின்ட்டு அந்த குழந்தைய எடுத்துக்கொண்டு வளர்த்துருக்காரு. மணி இருந்ததுனால அவங்க வந்து மணிகண்டன் பெயரிட்டு அவங்கள வந்து வளர்த்துருக்காங்க. ஆனால் ஐயப்பனு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அது வளர்த்துருக்காங்க. ஐயப்பன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார்னா, அந்த நதிக்கரை ஓரத்தில் வந்து இருந்தார் அப்படிங்கிறதுனா, ராஜாவும் ராணியும் வந்து சிவனை நோக்கி கடுந்தவம் விரதம் இருந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்ன்ட்டு குழந்தை நோக்கி வந்து தவங்கள் இருந்திருக்காங்க, விரதங்கள் இருந்திருக்காங்க. மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அரக்கனோட தங்கச்சி மகிஷி, மகிஷாசுரணி அப்படிங்கிற மாதிரி ஒரு தங்கச்சி. அவள் என்ன பண்ணியிருக்கிறா, பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சிருக்கா. பிரம்மனும் அதுக்காக அவர் அவங்களோட பேச்சை கேட்டு கீழே இறங்கி என்ன வேணும்னு கேட்டப்போ, இல்லை எனக்கு வந்து யாராலையும் அழிவு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பிரம்மன் சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் அழிவு இருக்குது, உனக்கும் அழிவு இருக்குது அப்படின்னு கேட்டதுனால, சரி உனக்கு அழிவு இருக்குது, ஆனால் சிவனுக்கும் பிரம் விஷ்ணுவுக்கும் பிறந்த பிள்ளையால் உனக்கு அழிவு இல்லை அப்படின்ட்டுருக்காங்க. உடனே நான் இவங்க மகிழ்ச்சியும் வந்து அதை வந்து ஓகே நான் வந்து ஏற்றுக்கிறேன், சரி தான் நீங்கள் சொல்கிறது, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஏன் எதுக்காக அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா, சிவனும் ஆணு விஷ்ணுவும் ஆணு, ஸோ இவங்களுக்குள்ளே வந்து குழந்தை பிறக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு இவங்க மகிஷியோட அராஜகம் தாங்க முடியல, போர் வைக்காங்க, தேவர்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க வைக்காங்க அப்படின்ட்டு இருக்கும்போது விஷ்ணுவால் இது வந்து பொறுக்க முடியல, சிவனுங்களால பொறுக்க முடியல. உடனே விஷ்ணு வந்து என்ன பண்ணுறாங்க, மோகினி அவதாரம், ஒரு பெண், அழகான ஒரு பெண்ணாக உருவெடுத்து, இந்த மோகினி அவதாரம் விஷ் விஷ்ணு வந்து ஏன் எடுக்கிறாருன்னா, பாற்கடலை வந்து கடையிறாங்க தேவர்களும் அரக்கர்களும். அப்படி கடையிறும் போது அதில் வந்து அமிர்தம் கிடைக்கும். மொதல் வந்து நிறைய சங்கு அது இதுன்ட்டு நிறைய கிடைக்கி லாஸ்ட்டாக கடைசியாக கிடைக்கிறது என்னென்னா அமிர்தம். இப்போ அமிர்தம் வந்துச்சுன்னா அரக்கர்களும் கேட்குறாங்க, தேவர்களும் கேட்குறாங்க. இப்போ தேவர்களுக்கு தான் அந்த அமிர்தத்தை கொடுக்கணும். அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணுறது, அவங்களோட கவனத்தை திசை திருப்பணும், தேவ அரக்கர்களோட கவனத்தை திசை திருப்பணுன்ட்டு இன்னும் வந்து ஒரு மோகினி அவதாரம் எடுக்கார். மோகினி அவதாரம் எடுத்தோடனே அரக்கர்கள் எல்லாம் அமிர்தத்தை அமிர்தத்தை கவனத்தை விட்டுட்டு பார்த்தோன்னே இவங்க அழகில் மயங்கி இவங்க பின்னாடியே நிலுவுறாங்க. உடனே அவங்கக்கிட்ட இருந்து எப்படி அவங்கக்கிட்ட இருந்து அமிர்தத்தை வாங்கி தேவர்கள்கிட்ட வந்து விஷ்ணு கொடுத்துடுறாரு. அவரும் எடுத்து சிவன் முன்னாடியே போகிறாங்க. உடனே சிவன் வந்து அவங்களோட அழகுல வந்து மயங்கி அவங்க ரெண்டுத்துக்கும் வந்து பிறந்த குழந்தை தான் இந்த ஐயப்பன். இவங்களை வந்து பார்வதியால் இவங்க வந்து வளர்க்கப்பட்டு நதிக்கரை ஓரமாக விடப்படுறாங்க. அப்போ வந்து இந்த வேட்டைக்கு போன புத்திர பக்கம் இல்லாத இந்த ராஜா பந்தள ராஜா வந்து வேட்டைக்கு போன இடத்துல வந்து இவங்களும் இவங்க ஐயப்பனை வந்து அவங்க கண்ணார பார்க்காங்க. அவங்கள எடுத்து வந்து வளர்க்குறாங்க. கழுத்தில் மணி கட்டி போடுறதுனால மணிகண்டன் அவங்க பெயர் வச்சு அவங்க வளர்க்காங்க. அப்போ வளர்ந்து வர்ற நேரத்தில் வந்து ஒரு காலகட்டத்தில் இன்னொரு குழந்தை வந்து பிறந்துடுது. ராஜாவுக்கும் ராணிக்குமே ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம பிள்ளைக்கு தான் இந்த பாப்பா இந்த ராஜ்யம் எல்லாம் கிடைக்கணும், ஐயப்பனுக்கு கிடைக்கக்கூடாது, இவன் எங்கேருந்து எடுத்த பிள்ளை தானே அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி ராஜகுருவோட ராணியும் அவங்களும் பிளான் பண்ணி திட்டம் தீட்டி இவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வைத்தியரை வர சொல்லி வைத்தியர்கிட்ட இந்த மாதிரி பிளானை சொல்லி வைத்தியரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ போய் புலிப்பால் இட்டு வரணும், அப்போ தான் உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னோடனே ஐயப்பனும் அம்மா மேலே பா இதில் வந்து புலியை பார்க்க போகிறாங்க. புலியை பார்க்க போன இடத்துல தேவர்கள் வந்து ஐயப்பனை வழிமறித்து எனக்கு வந்து இந்த மகிஷியை வந்து என்கிட்ட காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே அங்கே வந்து சிவன் தோன்றி நீ இதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி ஐயப்பன்ட்ட வந்து அருள் அருளை சொல்லி உடனே ஐயப்பன் என்ன பண்ணுறாரு, சரி அப்படின்ட்டு ஐயப்பன் வந்து மகிஷியை அழிக்கிறாரு. அழித்த உடனே உங்களுக்கு நாங்கள் ஏதாவது பண்ணணும்னு தேவர்கள் வந்து ஐயப்பன் கேட்க ஐயப்பன் வந்து இல்லை, எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி ப புலிப்பால் கேட்டாங்க, எங்கள் அம்மாவை குணப்படுத்த அப்படின்னதும் நாங்களே உங்களுக்காக புலியாக மாறணும்னு தேவர்கள் அவ்வளோ வந்து ஐயப்பன் முன்னாடி புலியாக மாறி ஐயப்பனை மேலே ஏற்றி ஐயப்பனை புலி மேலே சவாரி செஞ்சு நேராக வீட்டுக்கு வர இதை பார்த்தா ராஜாவுக்கும் ராணிக்கும் கையும் காலும் ஓடலை வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே இவன் வந்து சாதாரண பிள்ளை இல்லை, இவன் வந்து தெய்வ குழந்தை, வந்து நம்ம கடவுள்கிட்ட வரணும், அந்த பிரார்த்தனையால் நமக்கு கிடைக்கப்பட்ட குழந்தைன்னு அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு இவரை வந்து இவருக்குன்னு தனி சன்னதி கட்டணும் வைக்கணும் அப்படின்ட்டு ஐயப்பன் வந்து மேலோங்கி அம்பை நீங்கள் விடுங்க, உங்களுக்கு எங்கே விழுதோ அங்கே வந்து நான் கோயில் கட்டுறேன் அப்படின்ட்டு ராஜா வந்து சொல்கிறத பார்த்துட்டு இவர் வந்து அம்பை நோக்கி மேல் நோக்கி விடுவார். நேராக போய் அதை குத்துன இடம் தான் சபரிமலை. பம்பா நதிக்கு ஓரத்தில் குத்துன இடம் தான் சபரிமலை. அங்கே எனக்கு ஒரு கோயில் கட்டாங்கன்னா அங்கே வந்து அவருக்கு ஒரு கோயில் கட்டாங்க. அவர் வந்து அவர் வந்து இந்த வாள்வீச்சு அந்த மாதிரிலாம் அந்த ராஜா ராஜாவோட மகனாக வாழ் வ வளர்ந்தார் அல்லவா, அதனால் இந்த வாள்வீச்சு அந்த சண்டை எல்லாத்துலேயுமே வந்து வில்லம்பு விடுறது எல்லாத்துலேயுமே வந்து முன்னோடியாக திகழ்ந்திருக்காரு ஐயப்பன். அடுத்து தெரியும்னா தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து சாஸ்தா வழிபாடு தான் சொல்லுவாங்க. ஐயப்பன் வந்து சாஸ்தா சொரிமுத்தையனார் அப்படிலாம் சொல்கிறது வந்து ஐயப்பனை குறிக்கிற சொல்லு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னா ஐயப்பன் ஐயப்பன் அவரோட வழிபாடு முறை எப்படின்னா சைவமும் இல்லை சைனமும் இல்லை, ரெண்டும் கலந்த ஒரு இது அப்படிங்கிறாங்க. அது வந்து என்னென்னு எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஏன்னா சிவன் வந்து சைவம், விஷ்ணு வந்து வைணவம். ஸோ ரெண்டும் கலந்த கலவையாக தான் ஐயப்பன் இருக்கார். ஐயப்பனை வந்து ஏராளமான பக்தர்கள் இன்றளவும் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. கார்த்திகை மாதம் அவருக்கு வந்து விரும்பிய நாள். அவரோட பண்டிகைனா இந்த கார்த்திகை மாதம் மாலை போடுறது, அப்புறம் இந்த மகர ஜோதி, தை மாதம் ஒரு மகர ஜோதி ஒன்று ஏற்றுவாங்க மலையில். அது பார்க்குறதுக்கு மக்கள் மக்கள் மக்களாக வந்து ஐய சபரிமலையை வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து விரதம் கடைப்பிடிச்சி மாலை அணிந்து கருப்பு உடை அணிந்து, கருப்பு உடை எதுக்காகனா இது மேலேயும் ஆசை இல்லை, எந்த ஒரு இது மேலேயும் எங்களுக்கு வந்து ஆசை இல்லை, நாங்கள் வந்து சன்னியாசியாக போகிறோம். ஆனால் ஐயப்பன் அங்கே வந்து எப்படி இருக்காருன்னா ஒரு இளைஞராக இருக்கார். நான் வந்து எந்த பெண்களையும் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அவரோட இளமையை வந்து கடைப்பிடிச்சிருக்காரு. அவரை வந்து பார்க்க போகிறவங்க எல்லாருமே ஒரு முப்பத்தொரு நாள் நாற்பத்தொரு நாள் வந்து விரதம் இருந்து அவரே மாதிரி ஒரு இதாக போகணும் அப்படிங்கிற மாதிரி. இதே இத்தனைக்கும் மொதல் வருஷம் மாலை போடுறவங்கலாம் ஐயப்பன் பிறக்கும்போது எப்படி இருந்தார், கழுத்தில் ஒரு மாலை ஒரு மணி மாலையோடு இருந்தார்ல, அதே மாதிரி மொதல் வருஷம் போகிறவங்களாம் கழுத்தில் ஒரு மணியை வந்து க கழுத்தில் கட்டிட்டு போவாங்க. ஆனால் இத்தனைக்கும் இப்போ வரைக்கும் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போகிற செட்டு இருக்குல்ல, அந்த செட்டில் போகும்போதெல்லாம் வருஷம் வருஷம் ஒரு கன்னிச்சாமியாவது வேணுமா. கன்னிச்சாமி இல்லாமல் யாருமே போக மாட்டாங்க போல் தெரியுது. எனக்கு சொன்னாங்க கன்னிச்சாமியெல்லாம் போக மாட்டாங்களாம். கன்னி போகும்போதெல்லாம் வருஷம் வருஷம் போகும்போதெல்லாம் கூ செட்டுக்கு ஒரு புது கன்னிச்சாமி வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஐயப்பன் வந்து வர சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அந்த காரணம் எதுக்காகனா, மஞ்ச மாதா அப்படின்னு ஒரு தெய்வம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு கீழே வந்து பதினெட்டு படி கீழே இருக்குது. அந்த மஞ்ச மாதாங்கிறவங்க யாருன்னா ஐயப்பனை வந்து
மகிஷாசுரனோட தங்கச்சி ஞானம் பெற்று மஞ்ச மாதாவாக மாறினாங்க.
ஐயப்பனோட அழகுல மயங்கி ஐயப்பனை கல்யாணம் பண்ணணுன்ட்டு வந்து வழி விடா பிடிவாதமாக வந்து கீழே உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ ஐயப்பன் என்ன சொன்னார்னா, நான் உன்னை கட்டுறேன், நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லலை, எனக்கு ஏன் எப்போ என்னை பார்க்க வர்ற பக்தர்கள் வந்து புதுசாக யாருமே என் கோட்டைக்கு வராமல் இருக்காங்களோ அப்போ நான் உன்னை கட்டிக்கிறேன்னாங்களாம். ஆனால் இந்த வரைக்கும் புதுசாக வருஷம் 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 ஒவ்வொரு செட்டுலேயும் ஒவ்வொரு கன்னிசாமி புதுசாமி போயிடுவாங்களாம். கன்னிசாமி வராமல் தான் நான் கட்டுறாங்களாம். அது இப்போ வரைக்கும் நடக்கலை. அப்படியே புது புது கன்னிசாமி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு செட்டில் வந்து புதுசாக உள்ளே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான். இன்னும் இதை பற்றி மேலும் அறிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட் டூ போடுறேன். நன்றி. குலசை பக்தன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ.